கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் இனிய நாள் ஆகட்டும். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, உப்பை போல் கரைந்திடு. நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். மத்தேயு 5:13. சீன தேசத்தில் ஒரு சபையில் வேத பாட வகுப்பு நடைபெற்றது. கல்லூரி மாணவிகள் அந்த வகுப்பிற்கு வருவது வழக்கம். அப்பொழுது அந்த மாணவிகள் மலை பிரசங்கத்தில் இயேசு ஏன் கிறிஸ்தவர்களை பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள் என்று கூறினார் என்று ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு மாணவியும் ஒவ்வொரு பதிலை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஒரு மாணவி, உப்பின் நிறம் வெள்ளையாக தூய்மையாக இருப்பதைப் போல நாமும் பரிசுத்தமுள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்று சொன்னார். அதற்காகவே உப்புக்கு நம்மை உவமைப்படுத்தி கூறியிருக்கிறார் என்று கூறினாளாம். மற்றொரு மாணவி, உப்பு சேர்ந்தால் எந்த ஒரு பொருளும் கெட்டு போகாது, ஆகவே தான் தேவன் நம்மை உப்பாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார் என்று கூறினாள். இன்னொரு மாணவி, உணவுப் பொருட்களை உப்பு மிகவும் ருசி உள்ளதாக மாற்றுகிறது என்று கூறினாளாம். கடைசியில் அந்த குழுவில் இருந்த ஒரு மாணவி, உப்பை சாப்பிட்டால் தண்ணி தாகம் எடுக்கும் என்று அமைதியோடு சொன்னாளாம். அப்பொழுதுதான் உண்மை அனைவருக்கும் தெரிய வந்தது. நாமும் உப்பை போல கரைந்து பரிசுத்தமுள்ளவர்களாயும் மற்றவர் வாழ்வில் சந்தோஷத்தை பெருக செய்கிறவர்களாகவும் இருந்தால் மட்டும் போதாது, தேவனுக்குரிய காரியங்களில் மற்றவர்களுக்கு ஒரு தாகத்தை ஏற்படுத்துகிறவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும். நம்மை பார்த்து ஜனங்கள் தேவனுடைய காரியங்களை கற்றுக்கொள்ள தொடர்ச்சியாக வாஞ்சையோடு தாகத்தோடு ஆண்டவர் அண்டை வருவதற்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று கூறுகிறது இந்த சம்பவம். ஆம், என கண்பானவர்களே, வேதத்தில் பண்டிகை ஆராதனை செய்ய வந்த சில கிரேக்கர்கள் பிலிப்பு என்பவரிடம் வந்து, ஐயா, நாங்கள் இயேசுவை காண விரும்புகிறோம் என்று கேட்டார்கள். அப்பொழுது பிலிப்பும் அந்திரேயாவும் சேர்ந்து அதை இயேசுவிடம் அறிவித்தார்கள். அன்று அந்த கிரேக்கர்கள் இயேசுவை குறித்து அறிந்து கொள்ள பிலிப்பு மிகவும் உதவியாக இருந்தான். அந்திரேயாவும் ஆண்டவரை அறிமுகப்படுத்துவதில் தீவிரமாக இருந்தார். மற்றொரு நாள் அதே பிலிப்பு நாத்தான்வேலை கண்டு, நியாயப்பிரமாணத்தில் மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறவர்களை கண்டோம் என்று சொன்னான். அப்பொழுது நாத்தான்வேல், நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாக கூடுமா என்று கேட்கிறார். அதற்கு பிலிப்பு, வந்து பார் என்று நாத்தான்வேலை இயேசுவிடம் அழைத்து வந்தான் என்று பார்க்கிறோம்.
ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாமும் இயேசுவண்டை அநேகரை அழைத்து வரவும் அநேகருக்கு இயேசுவை அறிமுகப்படுத்தவும் வந்து பாருங்கள் என்று சொல்லத்தக்கதாய் தாகத்தை ஏற்படுத்துகிறவர்களாய் உப்பை போல நாம் கரைந்து உப்பாக மாறுவோம். தாகத்தோடு நம்மிடம் வருபவர்களுக்கு தாகத்தை தீர்க்கும் ஜீவ தண்ணீராம் இயேசுவை அறிமுகம் செய்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, உப்பை பற்றி நீர் உவமையாக கூறியிருக்கிறீர். ஆண்டவரே, உப்பை போல வாழ வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். அந்த உப்பு பருகும்போது தாகத்தை உண்டாக்குகிறது. அதே போல ஆண்டவரே, நாங்கள் உம்மை தாகத்தோடு அறிந்து கொள்ளவும் மற்றவர்களுக்கு அந்த தாகத்தை, ஆண்டவர் மீது உள்ள தாகத்தை ஏற்படுத்தவும் தக்கதாய் உம்மிடம் அறிமுகம் செய்கிறவர்களாய் வந்து பாருங்கள் என்று உம்மை கூறுகிற உம்மிடம் அழைத்து வருகிறவர்களாய் நாங்கள் மாறுவதற்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து வழி நடத்திருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.